நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஆம், இது ஒரு ஜெயம் டிவியின் தயாரிப்பு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜெயங்கொண்டத்தில் புனித பாத்திமா அன்னை ஆலயத்தை குடந்தை மறை மாவட்ட ஆயர் திருப்பலி நடத்தி திறந்து வைத்தார். ஆலயத்திற்கு தங்கத்தேர், பண உதவி உள்ளிட்டவைகள் வழங்கியவர்களுக்கு பாராட்டு விழா. ஜெயங்கொண்டத்தில் புனித பாத்திமா அன்னை ஆலயத்தை குடந்தை மறை மாவட்ட ஆயர் திருப்பலி நடத்தி திறந்து வைத்தார். திறப்பு விழாவை முன்னிட்டு அன்னை மாதாவிற்கு பல லட்சம் மதிப்பீட்டில் செய்யப்பட்ட தங்கத்தேர் மற்றும் பண உதவிகள் செய்தவர்களுக்கு பாராட்டு மற்றும் நன்றி தெரிவிக்கப்பட்டது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் பிரசித்தி பெற்ற புனித பாத்திமா அன்னை ஆலயம் உள்ளது. இந்த ஆலயமானது மிகவும் பழமை வாய்ந்த ஆலயமாக சற்று சிதிலமடைந்திருந்ததால் ஆலயத்தை புதுப்பிக்க வேண்டும் என கிறிஸ்தவர்கள் பெருமக்கள் முன்னெடுத்து புதிதாக கட்டிடங்கள் கட்டி எழுப்பினர். இதற்கான திறப்பு விழா, தங்கத்தேர் வழங்குதல் மற்றும் பாராட்டு விழா நடைபெற்றது. விழாவில் ஜெயங்கொண்டம் மறை வட்ட முதன்மை குரு ரோச் அலெக்சாண்டர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் குடந்தை மறை மாவட்ட ஆயர் ஜீவானந்தம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஆலய கட்டுமானத்திற்கு பல்வேறு வகையில் பண உதவி, பொருள் உதவி மற்றும் பணி செய்த அனைத்து தரப்பினர் மற்றும் தொழிலதிபர்கள், அரசியல் பிரமுகர்கள், மருத்துவர்கள், தொழிலாளர்கள் உள்ளிட்டவர்களுக்கும் நன்றி சொல்லி நினைவு பரிசும் வழங்கி பாராட்டப்பட்டது. முன்னதாக புதிதாக திறக்கப்பட்ட ஆலயத்தில் குடந்தை மறை மாவட்ட ஆயர் ஜீவானந்தம் தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த இந்து மக்கள், கிறிஸ்துவ மக்கள் என சாதி மத பேதமின்றி ஏராளமானோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஜெயங்கொண்டம் எம்எல்ஏ காசோகா கண்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மேலும் ஜெயங்கொண்டம் அன்னை அசோசியேட் உரிமையாளரும் பொறியாளருமான மார்டின் தங்கத்தேர் நன்கொடையாக வழங்கினார். முன்னதாக பங்கு பேரவை செயலர் சின்னப்பராஜ் வரவேற்று பேசினார். நிகழ்ச்சியை பங்கு பேரவை உபத்தலைவர் வியாகுலம் தொகுத்து வழங்கினார். நிகழ்ச்சியில் சட்ட திருத்தக் குழு சுபா சந்திரசேகர், ஜெயங்கொண்டம் திமுக நகர செயலாளரும் நகரமன்ற துணைத் தலைவருமான வேக்கோ கருணாநிதி, அருட்தந்தைகள் Innocent, Anthony, Joseph, doctor Wilson, அருட்சகோதரி செபஸ்தினால் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பேசினர்.
எம் பாத்திமா ஆலய அர்ச்சிப்பு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் மேதகு ஆயர் அவர்களுக்கும் அருள் தந்தையர்களுக்கும் வரவேற்புரை வழங்க வருகிறார் நமது ஏ சின்னப்பராஜ் பங்கு பேரவை செயலர் அவர்களை வரவேற்க அன்புடன் அழைக்கின்றேன்.
அன்னை அசோசியேட் உரிமையாளரும் பொறியாளருமான மார்டின் தங்கத்தேர் வழங்கி சிறப்பித்தார்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியின் நட்புறவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றிப் புகழ்கின்றனர்.